பழமை வாய்ந்த திருச்செங்கோட்டில் நடைபெற்ற வெவ்வேறு நிகழ்வுகளை குறும்படமாக தயாரித்துள்ளேன். அது திருச்செங்கோடு திருவிளையாடல் என்ற தலைப்பிலே நடைபெற்றுள்ள நிகழ்வு. இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த நடிகர்கள் அத்தனை பேருக்கும், டைரக்டர் மற்றும் கேமராமேன் மற்றும் அனைத்து நண்பர்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
குருவே, குருவே, இதோ வருகிறேன். என் அருமை குழந்தைகளே, வாருங்கள். எனது சிஷ்யர்கள் என்பதை நிரூபித்து விட்டீர்களே. சரியான நேரத்திற்கு வந்து விட்டீர்களே. அமருங்கள். ம், அமருங்கள், அமருங்கள். அனைவரும் வரிசையாக அமருங்கள்.
எனது அருமை குழந்தைகளே, சிவபெருமானை பற்றி பல புலவர்கள் பல பாடல்களை பாடியுள்ளார்கள். அதில் நாயன்மார்கள் என்று அறுபத்தி மூன்று பேர் உள்ளனர். அவர்களில் அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் இவர்கள் மூவரும் அதிக பதிகங்களை பாடியுள்ளனர். அவர்கள் பாடிய பாடலை உங்கள் ஒவ்வொருவருக்கும் பாடிக்காட்டுகிறேன். நீங்கள் திரும்ப பாடுங்கள், சரியா? மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே.
ஈசன் எந்தன்
ஈசன் எந்தன் இணையடி நிழலே, ஈசன் எந்தன் இணையடி நிழலே.
ஈசன் எந்தன் நிலையடி நிழலே.
குருவே, பயங்கரன் என்ற மாபெரும் புலவர் இந்த ஊரையே விலை பேச உங்களை பாட்டுப் போட்டிக்கு இழுப்பதாக தகவல் வருகிறது.
அப்படியா? பயங்கரனா? இத்தோடு இந்த வகுப்பை முடித்துக் கொள்ளலாம். நீங்கள் எழுந்து செல்லுங்கள். இறைவா, என்ன சோதனை! நான் எங்கும் முறையிடுவேன் இறைவா. என் குருவே, நீங்கள் எங்கிருக்கிறீர்கள் குருவே? இறைவா, குருவே, நான் என்ன செய்வேன்? இறைவா, நீயே கதி. பயங்கரனுடன் நான் மோதுவதா? நான் போட்டியிட்டு அவருடன் வெற்றி பெறுவேனா? என்னால் இந்த ஊர் அவமானப்படப் போகிறதா? ஆகாது, ஆகாது.
சிஷியர்களே, சற்று பொறுங்கள். இந்த மண்ணில் நான் கால் பதிக்கிறேன். இந்த ஊர் ம் எனதாகட்டும்.
புலவர் பெருமானே, வருக வருக.
வருக வருக, சேர சோழ பாண்டிய மூவேந்தர் நாட்டின் முடிசூடா மன்னனே வருக. அறம்பாடி அரசாட்சியை அதிர வைத்து வெற்றி கொடி நாட்டிய புலவர் பெருமானே வருக வருக.
பைந்தமிழ் புலவர் பயங்கரனே வருக வருக. உங்கள் வருகையால் இந்த திருச்செங்கோடே பெருமைப்படுகிறது. புலவர் பெருமானே வருக வருக.
முத்தமிழ் புலவரே வருக வருக.
வருக வருக.
முத்தமிழ் புலவரே வருக
முத்தமிழ்
முத்தமிழ் புலவரே
வருக.
புலவரே வருக வருக.
வருக வருக.
முடிசூடா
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 புலவரே வருக வருக.
புலவரே வருக வருக.
புலவரே வருக வருக.
வருக புலவர் பெருமானே.
நன்றி, எல்லோருக்கும் நன்றி. உங்கள் வரவேற்புக்கு மிக்க நன்றி. சிஷியர்களே,
இந்த பயங்கரனிடம் நம் புலவர் என்ன கதியாகப் போகிறாரோ?
என்ன பாட்டு பாடி யார் ஜெயிக்கப் போகிறார்களோ?
ம் ம் இங்கே சிஷியர்களை காணோம்.
இந்த வழியாகத்தான் சென்றார்கள்.
இந்த வழியாகவா? ம் சிஷியர்களே, சிஷியர்களே,
குருவே, பசியோ பசி, உணவை தேடிச் செல்கிறோம்.
உங்களை வைத்து நான் படாத பாடுபடுகிறேன். நில்லுங்கள், நானும் வருகிறேன்.
இறைவா, பரம்பொருளே, ஈஸ்வரனே, நான் என்ன செய்வேன்? குருவே, நான் உங்களை எங்கு தேடுவேன்?
சிஷியர்களே நில்லுங்கள், நில்லுங்கள். சிஷியர்களே நில்லுங்கள், ஓடாதீர்கள், நில்லுங்கள்.
रक्षोघ्नं पावनं महत्। इदं भक्ताय दातव्यं श्रद्धया नास्तिकाय च। नाश्रद्दधानरूपाय नास्ति।
சிஷியர்களே நில்லுங்கள், நில்லுங்கள், நானும் வருகிறேன், நில்லுங்கள்.
குருவே, நான் எப்படி போட்டியிடுவேனோ? நான் என்ன செய்வேனோ? ஆண்டவா!
ஓடி வந்து உங்களை பிடித்ததில் எனக்கு களைப்பாக இருக்கிறது. சற்று ஓய்வெடுக்கலாம், அமருங்கள்.
குருவே, இந்த ஊர் மக்களின் வரவேற்பு மனது நிறைந்திருக்கும். உங்களுக்கு குளுகுளுவென்று இருக்கும். ஆனால் எங்களுக்கு வயிறு வாத்தியம் வாசிக்கிறது குருவே.
பசி என்ன பசி? இந்த மரம் செடி கொடிகளை பாருங்கள், வயிறு நிரம்பிவிடும். இதுவே இறைவன் கொடுத்த கொடை.
குருவே, இப்பொழுது எனக்கு தேவை ஐந்தாறு வடை.
அதோ பார், மரத்தில் தொங்குகிறது தேன் அடை.
இப்படியே ஆளுக்காள் பேசிக் கொண்டிருந்தால் திருச்செங்கோடு கட்டிவிடும் நமக்கு பாடை.
சற்று அமைதியாயிருங்கள், நான் ஓய்வெடுக்கிறேன்.
புலவரே, உங்கள் புலமையை பரிசோதிக்க மூவேந்தர் நாட்டின் புலமையின் மன்னன் பயங்கரன் அவர்கள் மலையடிவாரத்தில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார். இதோ புடியுங்கள் ஓலையை.
ஐயையோ, பயங்கரனிடம் நான் போட்டி போடுவதா? ஆண்டவா, பரம்பொருளே, இது என்ன சோதனை? ஆணும் பெண்ணும் சரிநிகர சமம் என்பதை உலகுக்கு உணர்த்திய அர்த்தநாரீஸ்வர கடவுளே, இது என்ன சோதனை? திருச்செங்கோடின் தெய்வமே, தோல்வியே கண்டிராத அந்த பயங்கரனிடம் நான் எப்படி போட்டி போடுவது? நான் தோற்றுவிட்டால் இந்த ஊருக்கே சிறுமை ஏற்பட்டுவிடும். அந்த பயங்கரனிடம் வென்றிட எனக்கு அருள் புரிவாய். நீ இன்றி எனக்கு வேறு கதியில்லை. ஆண்டவனே, இறைவா, என்னை காப்பாற்று.
சமரமுகத் திருச்செங்கோடு சர்ப்ப சைலமென வமரிப்படம் விரித்து ஆடாததென்ன? சமரமுகத் திருச்செங்கோடு சர்ப்ப சைலமென வமரிப்படம் விரித்து ஆடாததென்ன?
அக்தாய்ந்திலையோ அக்தாய்ந்திலையோ நமரின் குறவள்ளி பொங்கொழுகரை நாட்டுயர்ந்த குமரன் திருமகன் மயில் வாகனம் கொத்துமென்றோ.
எங்கே என் பாட்டிற்கு எதிர்பார்ப்பு வருகிறதே?
நமரின் குறவள்ளி பொங்கொழுகரை நாட்டுயர்ந்த குமரன் திருமகன் மயில் வாகனம் கொத்துமென்றோ. குறுக்கோடு நவமணியும் நவநிதியும் நவரசமும் கொடுக்கும் கோடு தருக்கோடு சுரபியும் சிந்தாமணியும் தலைத்த தேவாத்தனமாமல் செருக்கோடு பல கலைகளாகமங்கள் குறவோர் களிரைக்கும் கோடு செருக்கோடு உமையரனை பிரியாமல் இணைந்திருக்கும் திருச்செங்கோடே.
ஆஹா, அருமை.
தம்பி, என் கலித்தொகை பாடலுக்கு விடையளித்து பாடிய நீயார்?
நான் புலவர் குணசீலனிடம் பயின்ற கடைசி மாணவன்.
குணசீலனிடம் பயின்ற கடைசி மாணவனுக்கே இவ்வளவு திறமை என்றால் குணசீலனுக்கு அளவிட முடியாத திறமை இருக்கும். ஆகவே அவரிடம் போட்டி போட்டு தோற்பதை விட இந்த ஊரை விட்டு ஓடுவதே நல்லது. சிசியர்களே, உடனே புறப்படுங்கள், இந்த ஊரை விட்டு போக வேண்டும். தம்பி, உன்னிடத்தில் ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டேன். என்னிடத்தில் இருக்கும் ஆணவம், அகங்காரம், தற்பெருமை அனைத்தையும் தூக்கி எறிய வைத்து விட்டாய். நடக்கும் போட்டியில் உன் குருநாதரிடம் என் வாழ்த்துக்களை சொல்லிவிடு, என் நன்றியையும் எடுத்துரைத்து விடு. திருச்செங்கோடு எனக்கு நல்ல திருப்பத்தை தந்தது.
குணசீலா, நீ வெற்றி பெற்று விட்டாய்.
நான் வெற்றி பெற்று விட்டேனா? இன்னும் போட்டியே ஆரம்பிக்கவில்லையே.
போட்டியின்றி வெற்றி பெற்று விட்டாய். உன்னுடன் போட்டி போட பயந்து அந்த பயங்கரன் ஊரை விட்டே சென்று விட்டான்.
எனக்கு ஒன்றும் புரியவில்லையே.
குணசீலா, நீ இறைவனுக்கு ஆற்றிய தொண்டினால் நீ வெற்றி பெற்றிருக்கிறாய். நீ தமிழுக்கு ஆற்றிய பங்கும் உன் தொண்டும் உன் புலமையும் இன் தமிழ்நாட்டுக்கே, இந்த திருச்செங்கோட்டுக்கே பெருமையை தேடித் தந்துள்ளது. குணசீலா, உன் கடைசி மாணவன் அத்தாய்ந்திலே பாடியதினால் வெற்றி பெற்று விட்டான். அதை கேட்டு பயந்து பயங்கரன் ஓடியே போய்விட்டான்.
என் மாணவனா? யார் அது?
உன் மாணவனா? புரியவில்லையா?
ஆ, ஆண்டவா, உன் விளையாட்டே விளையாட்டு.
<laughs>
அர்த்தநாரீஸ்வரா, உன் கருணையே கருணை. எனக்காக ஆடு மேய்க்கும் சிறுவனாக வந்து என்னை காப்பாற்றியதற்கு நன்றி இறைவா. பயங்கரனுக்கு தகுந்த பாடத்தை கற்பித்து விட்டாய் ஆண்டவா. அர்த்தநாரீஸ்வரா, உன் கருணையே கருணை. எனக்காக ஆடு மேய்க்கும் சிறுவனாக வந்திருந்து என்னை காப்பாற்றிய தெய்வமே, இந்த பயங்கரனுக்கு தகுந்த பாடத்தை கற்பித்து விட்டாய். இதுவும் உன் திருவிளையாடல். இது திருச்செங்கோடு திருவிளையாடல். ஆண்டவா, ஆதி கடவுளே, அண்ட சராசரத்தை ஆளும் ஆதிகேசவா, ஆண்டவனே போற்றி, ஈஸ்வரா போற்றி, நானிலம் துதிக்கும் நான்முகனின் அம்மையப்பா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானின் அன்னை தந்தையே போற்றி, நெற்றிக்கண் ஈசனே போற்றி போற்றி.